எல்லாரையும் ஆசீர்வதிக்கும் என் அன்புள்ள ஆண்டவரே, இந்த அதிகாலை ஜெப நேரத்தில் உம்முடைய சத்தத்தை கேட்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நான் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். நீங்கள் ஒரு நிதி நெருக்கடியில் இருக்கிறீர்களா? கடன் சுமை உங்களை அழுத்துகிறதா? வருமானம் வர வழி இல்லையா? கலங்காதீர்கள். நம்முடைய தேவன் சகல குறைவுகளையும் நீக்கி அளவில்லாத ஆசீர்வாதங்களை தர வல்லவர். இந்த ஜெபத்தின் ஒவ்வொரு வார்த்தையின் மீதும் விசுவாசம் வைத்து நீங்களும் மனப்பூர்வமாக ஜெபத்தில் இணைந்திருங்கள். நிச்சயமாக ஒரு திருப்பு முனையை தேவன் இன்று உங்களுக்கு கொடுப்பார். மகிமைக்கு பாத்திரரே, துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே, உம்முடைய நல்ல நாமத்தை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களை சிருஷ்டித்ததினால் உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களுக்காய் பலியானதற்காய் உமக்கு நன்றி. இன்று வரை எங்களை கண்மணி போல காத்ததற்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்கு ஆரோக்கியத்தையும் குடும்ப உறவுகளையும் ஆவிக்குரிய வாழ்வையும் கொடுத்திருக்கிறீர். அதற்காகவும் உமக்கு நன்றி. எங்கள் தேவைகள் அனைத்தையும் சந்திப்பவர் நீர் ஒருவரே. உமக்கு ஸ்தோத்திரம். பொருளாதார நெருக்கடியின் நடுவிலும் உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து நிற்கிறது. நீர் நல்லவர். உமது கிருபை என்றென்றும் உள்ளது. கிருபையுள்ள பிதாவே, உமக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறோம். பண விஷயத்தில் நாங்கள் செய்த தவறான முடிவுகளுக்காக எங்களை மன்னியும். அவிசுவாசத்தோடும் பயத்தோடும் நாங்கள் பேசிய வார்த்தைகளை மன்னியும். பிறருக்கு கொடுக்க வேண்டிய கடமைகளில் நாங்கள் தவறியிருந்தால் எங்களை மன்னித்தருளும். இன்று முதல் எங்களுடைய நிதி நிர்வாகம் உட்பட எங்கள் வாழ்க்கை முழுவதையும் உம்முடைய கைகளில் முழுமையாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய சித்தமே எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். இப்பொழுது திருப்புமுனைக்காக கெஞ்சி கேட்கிறோம். கர்த்தாவே, எங்கள் ஜெபத்தை கேட்டருளும். நீங்கள் கடன் வாங்குவதில்லை, கடன் கொடுப்பீர்கள் என்று சொன்ன தேவனே, இந்த வசனத்தின்படி என் சகோதரன் சகோதரியின் கடன் பாரத்தை இன்று நொறுக்கி போடும். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால் ஒவ்வொரு கடன் கட்டும் தேதியிலும் பணம் புரளட்டும். எல்லாவிதமான கடன் சாபங்களிலும் இருந்து விடுதலை உண்டாகட்டும். எங்கள் மீது சுமத்தப்பட்ட எல்லா அவமானங்களும் இயேசுவின் நாமத்தினால் நீக்கி போகட்டும். நான் உன் கைகளை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவரே, அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலையிலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் உம்முடைய விசேஷித்த ஆசீர்வாதத்தை ஊற்றுவீராக. அவர்களுக்குரிய உத்தியோகத்தின் கதவுகளையும் புதிய வாய்ப்புகளின் கதவுகளையும் இன்றே திறந்து கொடுப்பீராக. எந்தெந்த வழிகளில் இருந்து அவர்களுக்கு வருமானம் வர வேண்டுமோ அந்த வழிகளை எல்லாம் தேவன் இன்றைக்கு திறந்து வைப்பீராக. புதிய சிந்தனைகளையும் ஆக்கப்பூர்வமான யோசனைகளையும் அவர்களுக்கு கொடுத்து அதன் மூலம் அவர்கள் செல்வம் சேர்க்க கிருபை தாரும். அவர்கள் நஷ்டமடைந்த எல்லா இடங்களிலும் இரட்டிப்பான பலனை இயேசுவின் நாமத்தினால் அவர்களுக்கு காணட்டும். கர்த்தாவே, விவேகத்தோடும் ஞானத்தோடும் பணத்தை கையாள அவர்களுக்கு உதவி செய்யும். பணத்தை வீணாக செலவு செய்யாமல் தேவ சித்தத்தின்படி முதலீடு செய்யவும் மற்றவர்களுக்கு கொடுக்கவும் கற்றுக் கொடுங்கள்.
பத்தில் ஒரு பாகத்தை கொடுக்கிறதினால் உண்மையாயிருக்க அவர்களுக்கு உதவி செய்யும். அளவுக்கு அதிகமாக செலவு செய்கிற ஆவி அவர்களை விட்டு நீக்கி போகட்டும். தேவனே, நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்கள் தேவைகளை சந்திக்க உம்மால் கூடும் என்று விசுவாசிக்கிறோம். நீர் போதுமான தேவன் என்று விசுவாசிக்கிறோம். இந்த ஜெபத்தை கேட்டதினால் திருப்புமுனை இப்பொழுதே ஆரம்பித்து விட்டதென்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். நாங்கள் ஆசீர்வாதமாய் இருப்போம். நாங்கள் கடன் கொடுப்போம், கடன் வாங்க மாட்டோம். எங்கள் வாழ்விலிருந்து குறைவுகள் நீக்கி நிறைவுகள் உண்டாகட்டும். ஆண்டவரே, என் சகோதரன் சகோதரி எதற்காக இந்த ஜெபத்தில் இணைந்திருந்தார்களோ அந்த நிதி சார்ந்த அற்புதத்தை அவர்கள் கண்கள் காணட்டும். அவர்கள் வாழ்வில் நீர் புதிய பாதையை திறந்ததற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் பிதாவே, இந்த ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதியும். ஆமேன்.